நாலு வயசில் நான் சாதிச்சுட்டேன், இருபத்தி நாலு வயசில் எனக்கு இவ்வளோ லைக் வந்திருக்குது, இருபத்தி நாலு வயசில் நான் பயங்கர வியூ வாங்கிக்கிறேன், இருபத்தி நாலு வயசில் கமெண்ட் வாங்கிக்கிறேன், இருபத்தி நாலு வயசில் ஷேர் வாங்கிக்கிறேன். என்னோடய வயசு இருபத்தி நாலு தான். ஆனால் நாற்பது வயசு ஐம்பது வயசுக்காரெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாமல் இருக்கிறாங்கன்னு சொல்கிற கூடிய நிறைய பேர் இருக்கிறாங்க. எப்படி சொல்கிறது அதையே, என்னென்ன சொல்கிறது, ஏதுன்னு சொல்கிறது? ஏங்க நீங்கள் நீங்கள் சின்ன பசங்களால நீங்கள் போட்டிங்கன்னா வாழ்க்கையோட அனுபவத்தை ஒரு துளியும் கூட போட முடியாது. வாழ்க்கையில் என்னத்தை கற்றுட்டீங்கன்னு என்னத்தை போடுவீங்க? உங்களுக்கு என்ன தெரியும் வாழ்க்கையை பற்றி? இருபதுலேருந்து சரி பதினாறு வயசுலேருந்தே வச்சுக்கலாம், பதினாறுலேருந்து இருபத்தஞ்சி வயசுக்கு இருக்கிற பசங்களுக்கு என்ன தெரியும் வாழ்க்கையை பற்றி? ஃபன், டான்ஸு, ஆட்டம் பாட்டம். மற்றவங்களுக்கு பிடிக்குது, ஆடுறோம், வித்தியாசமாக பண்ணுறோம், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் என்ன விழிப்புணர்வு இருக்குது, இந்த குழந்தைக்கு இப்படி இல்லை, இதை போய் பார்த்தா வீடியோ போட்டால் அது நம்மளுக்கு லைக்கும் வரும், ஷேர் வரும், சக்ஸஸ் ஆகு வரும், ஒரு சேசி சோசியல் ஆக்டிவிட்டி வர சக்ஸஸ் ஆகுது. இதெல்லாம் வீடியோவே கிடையாதுங்க. இதெல்லாம் வந்து நார்மலாக எல்லோரும் பண்ணுவாங்க. எல்லோரும் பண்ணாத என்ன பண்ணுறீங்க? எல்லாரும் பண்ணாத என்ன பண்ணுறீங்க? போய் ஒரு கண்டுபிடிப்பை போய் ஆராயிறதா, இல்லை ஒரு படிப்பை போய் ஆராயிறதா? அது படிப்புக்கு தகுந்த ஆட்கள் இருக்கிறாங்க, அதுக்கு டீச்சிங் முடிச்சுட்டு சக்ஸஸாக போயிட்டு இருக்கிறாங்க. டாக்டரை படிச்சுக்கிறாங்கன்னா அவங்க வந்து மருத்துவ சம்மந்தமாக சொல்கிறக்கு ஆள் இருக்குது, சரியா? அது முடியலன்னா நம்ம போனால் நம்மளை பார்க்குறக்கு ஆள் இருக்குது. வேறு என்ன சொல்கிறீங்க? வேறு என்ன தெரியும் உங்களுக்கு? ஒரு கண்டென்ட் அந்த ரோடு சம்மந்தமாக இருக்குது, ரோடு பிரச்சனையாக இருக்குது, அந்த ரோடை பார்க்குறக்கு அங்கே பஞ்சாயத்து இருக்குது, அது தேவையில்லை நம்ம சொல்கிறதுக்கு. ஒரு மரத்தை பற்றி மரத்தை பேணி கேட்குறக்கு ஆள் இருக்குது, அது தேவையில்லை சொல்கிறதுக்கு. அதெல்லாம் தெரியுமா? ஒரு மாட்டை பற்றி சோ பேச தெரியுமா? ஒரு காட்டை பற்றி பேச தெரியுமா? ஒரு விவசாயத்தை பற்றி பேச தெரியுமா? ஒரு கத்திரிக்காய் பற்றி பேச தெரியுமா? ஒரு வெண்டைக்காய் பற்றி பேச தெரியுமா? ஒரு வெள்ளரிக்காய் பற்றி பேச தெரியுமா? அதனோட ஆராய்வு தெரியுமா? அதனோட சக்ஸஸ் தெரியுமா? அதனோட உள்ளீடு தெரியுமா? விவசாயியாக இருந்திருக்கும், குழந்தையிலேருந்தே விவசாயியாக இருக்கும்போது இருபது வயசு இருபத்தஞ்சி வயசில் அது சக்ஸஸை சொல்லலாமே ஒழிய, ஒரு புதுசாக ஒரு டெண்டு, ஒரு யூடியூப்போ, ஒரு மோஜோ, ஒரு இன்ஸ்டாகிராமில் இருக்கக்கூடிய ஒரு மோட்டிவேஷன் கருத்து சொல்லக்கூடிய ஒரு பையனோ ஒரு ஒரு சக்ஸஸ் ஆனவனோ அவன் டான்ஸையும் காமெடியும் ஒரு சில விஷயங்களை பேசக்கூடிய ஜோக்கு இந்த பெரிய சக்ஸஸாக எடுத்துகிட்டு போக முடியுமே ஒழிய எல்லாமே பெருசாக எடுத்துகிட்டு போக முடியாது. லைக் வந்துக்குது, ஷேர் வந்துக்குதுன்னா உன்னோட வீடியோ வந்துக்குதுன்னு நீ அவ்வளோ திறமையாக, அவ்வளோ பண்பானவன், அவ்வளோ அனுபவப்பட்ட ஆளா? நாற்பது வயசு ஐம்பது வயசு ஆளுக்கு வந்து டான்ஸும் வரல, ஒன்றும் வரல, சரியா? அவனோட அனுபவத்தில் அவனை அடிபட்டதை எங்கேயோ போகிறான், குதிக்கிறான், தள்ளி விட்றாங்க, அங்கே தள்ளி விட்றாங்க, இங்கே தள்ளி விட்றாங்க, போட்டு தட்டி விட்றாங்க, ஏளனமாக பேசுகிறாங்க, சம்பளம் கம்மிங்கிறாங்க, வீட்டில் பேசுகிறாங்க, மாமனார் பேசுகிறாங்க, மாமியார் பேசுகிறாங்க, சுற்றிக்கிற சொந்தக்காரெல்லாம் பேசுகிறாங்க. இவனோட வாழ்க்கை எப்படியோ போ போயிட்டு இருக்குது. குழந்தை குட்டி காப்பாற்றணும் கஷ்டப்படுறான், அதை படுறான், இதை படுறான், அடிபடுறான், போகிறான், நிற்கிறேன். இங்கே போனால் நம்மளுக்கு கஷ்டமாக இருக்குது, இங்கே போனால் அங்கே கஷ்டமாக இருக்குது, நம்ம அதை போய் மாட்டிக்கூடாதுன்னு சொல்லிட்டு விலகி விலகி ஓடக்கூடிய ஒருத்தனோட திறமை அனுபவம் ஒரு சின்ன பையனுக்கு வருமா? அந்த வாழ்க்கையை நீ எப்படி பேசுவ? அந்த அனுபவத்தை நீ எப்படி சொல்லுவ?
இதுதான் எல்லாத்துக்குமே தேவைப்படுது. இதுதான் ஒரு வாழ்க்கையோட பிம்பம். இந்த வாழ்க்கையோட பிம்பம் எப்படி தெரியும்? அனுபவப்பட்டால் தான் தெரியும். இந்த அனுபவம் தான் வேணும். இதுதான் எல்லாத்துக்குமே தேவை. வயசானவங்களுக்கும் கூட தேவை. ஒரு வயசானவங்களை ஒரு சின்ன பசங்க எப்படி காப்பாற்றுறாங்க, வயசானவங்களை ஒரு பெரிய ஆள் எப்படி காப்பாற்றுறாங்க, வயசானவங்களை எப்படி நம் நம்ம வந்து சின்ன வயசில் இருக்கும்போது அவங்க நம்மளை பார்த்தாங்க, நம்ம பெருசானா பார்க்கணும். அதுக்கு என்ன கஷ்டம், என்ன நஷ்டம், எப்படி அவங்களுக்கு சேர்த்துலாம், எப்படி ஒரு பையனுக்கு சேமிப்பு எப்படி சேர்த்து வைக்கலாம், அவன் பின்னாடி படித்தா என்ன மாதிரி வருவான், எப்படி இருப்பான், எந்த மாதிரி சொல்லிக் கொடுக்கலாம், எந்த மாதிரி சிஸ்டமேட் பண்ணிடலாம், மோட்டிவேஷன் கருத்துன்னு என்ன, ஒரு வயசானவங்களுக்கு ஜீரோ புள்ளி ஒன்று ஒன்றுன்னா தெரியறதில்ல, அதுக்கு என்ன அர்த்தம், ஒரு சின்ன பசங்களை வச்சு மோட்டிவேஷன் கொடுக்கலாம். இதெல்லாம் யாருங்க பண்ணுறது? எல்லாம் ஆட்டம் பாட்டம். ஒரு பர்ஸை பிடுங்கிட்டு போகிறான், அந்த பர்ஸ்லேருந்து எப்படி காப்பாற்றலாம், சரிங்க. ஒரு இதெல்லாம் மோட்டிவேஷன் தான் இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா வந்துட்டு தெரியாத விஷயம் எத்தனையோ இருக்குது, புரியாத விஷயம் எத்தனையோ இருக்குது, வாழ்க்கையை அனுபவப்படுற விஷயம் எத்தனையோ இருக்குது. வரைமுறையான வாழ்க்கையையும் யாருமே வாழ்கிறது கிடையாது. மற்றவங்க டிபெண்ட் பண்ணியே தான் வாழ்கிறோம். மோட்டிவேஷன் கொடுக்கலாம், ரோல் மாடலாக இருக்கலாம், அவனமாக இருக்கலாம், இவனமாக இருக்கலாம். இந்த வாழ்க்கை நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா வாழ்க்கையே முடிஞ்சு போயிடும். உங்களோட வாழ்க்கையை நீங்கள் வாழுங்க. ஃபன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு என்னென்ன பண்ணுறாங்க யூடியூப்லேயாகட்டும் இன்ஸ்டாலேயா, அதெல்லாம் எவ்வளோ மனசு கஷ்டம். இந்த இந்த வயசு சின்ன வயசு பசங்களாம் வேலை பண் பெரிய ஆளுகளும் பண்ணுறாங்க, ஏழு எழுபது வயசானாலும் பண்ணுறாங்க. மற்றவங்களோட மனசு பாதிக்கப்படும். ஏன்னா வீடியோக்கு வேண்டி சக்ஸஸ் ஆகணும், ஷேர் வேணும், லைக் வேணும், சிரிக்கணும். என்ன சிரிக்கிறது, என்ன சிரிக்கிறது? நார்மலான மனுஷனோட வாழ்க்கை அது கிடையாதுங்க. சிரிக்க முடியாது. பதினஞ்சாயிரம் சம்பளத்தை வாங்கிட்டு எங்கெங்க சிரிக்கிறது? காலையில் ஒம்பதரை மணிக்கு போகிற, சாயங்காலம் ஏழு மணிக்கு வரேன். அவனை எப்படி சக்ஸஸ் பண்ண முடியும்? அவனை எப்படி குடும்பத்தை காப்பாற்ற முடியும்? எப்படி குட்டி குழந்தையை காப்பாற்ற முடியும்? அவனுக்கு ஏதோ ஒரு ஐடியா கொடுத்து அவனை ஏதோ சக்ஸஸ் பண்ணுற அளவுக்கு ஏதோ ஒரு ஐடியா கொடுக்க முடியுமா? அது யார் பண்ணுறது? ஒரு ஷார்ட் ஃபிலிமை பண்ணிடுவீங்களா? அதெல்லாம் கஷ்டம். வாழ்க்கை நியதி, வாழ்க்கை அனுபவம், வாழ்க்கையின் திறமை, வாழ்க்கையின் போக்கு ஒரு சின்ன பையனுக்கு வராது. நான் என்னோட வீடியோ பெரிய அளவில் போயிடுச்சுன்னா சொல்லிக்கலாம், லிங்க் அனுப்பலாம், பாருங்கள், அது பண்ணலாம் இது பண்ணலாம். ஆனால் அது வாழ்க்கை ஒருபோதும் ஆகாது உனக்கு, அது கேடுதான். நல்லா சம்பாதிக்கல, நல்லா லெவலில் இருக்கிற, நல்லா போகலாம், நல்லா வாய் பேசலை, நல்லா திறமையாக பேசலை, நல்லா மிரட்டலை, நல்லா குதிக்கலை, நல்லா ஆடலை, நல்லா ஓடலை, நல்லா பார்ட்டிக்கு போகலாம், படத்துக்கு போகலாம், குதிக்கல, ஒரு ஃபங்க்ஷன் பண்ணல, குதி குதின்னு விற்கல, காசை செலவுனா பர்த்டேக்கு அஞ்சாயிரம் செலவு பண்ணல, அஞ்சு லட்சம் செலவு பண்ணலாம், பத்து லட்சம் செலவு பண்ணலாம், இருக்குது, பண்ணுற, போகிற, வர எல்லாம் பண்ணுற. ஏன்னா என்ன அனுபவம் இருக்குது உனக்கு? அந்த பதினாறுலேருந்து இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே என்ன அனுபவம் இருக்குது? ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டியது, சரிங்களா? நான் பெரிய ஆள், இத்தனை லைக் வந்துக்கு, இத்தனை ஷேர் வந்துக்குது, பெரிய சக்ஸஸ், நிறையா பண்ணிக்கிற, நிறையா விஷயம் பண்ணிக்கிற, என்னத்தை பண்ணு, என்னத்தை தெரிஞ்சு என்னத்தை பண்ண போகிறேன்? அது உனக்குள்ளே தானே இருக்குது. உன்னோட பத்து பேர்த்துக்கு அது பழக்கமாகுமா? ஒரு இருபது பேர்த்துக்கு பழக்கமா? நல்லா சம்பாதிக்க சம்பாரி. யாருக்கு தேவை அந்த சம்பாதிப்பு? உனக்கு தேவை, உன் குடும்பத்துக்கு தேவை, எல்லாத்துக்கும் தேவை. அதனால் சம்பாதிக்கிற அவ்வளோதான். ஏன்னா மற்றவங்களோட வாழ்க்கையை பற்றி என்ன தெரியும்? எனக்கு எல்லாம் தெரியும், எல்லாம் தெரிஞ்சுக்கிறேன், எல்லாம் மேனேஜ்மெண்ட் பண்ணுவேன், எல்லா விஷயம் பண்ணிடுவேன். என்ன மேனேஜ் பண்ணி என்ன பண்ணுவேன்?
ஒரு ஐம்பது வயசு தாங்க ஒரு மனுஷன் முழு மனுஷனாக ஆகிறான். அரை மனுஷன் தான், அரை வாழ்க்கை தான் வந்துக்கிறான். அப்போ தான் முழு மனுஷனாக ஆகிறதுக்கு உண்டான விஷயத்தை எட்டி வைக்கிறா. ஒரு பையனுக்கு ஒரு பிள்ளைக்கு க குழந்த கல்யாணம் மூச்சு வைக்கிறது அந்த ஐம்பது வயசில் இருக்கக்கூடிய அவங்களோட பசங்களுக்கு. அப்போ தான் தன்னோட வாழ்க்கையோட அனுபவத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வாழ்ந்துட்டு ஒரு சக்ஸஸ் ஆகிறான். அது அவங்கக்கிட்ட ஒரு கல்யாண மூச்சுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பொறுப்பான அப்பா அம்மாவோட அனுபவங்கள் உனக்கு கிடைக்குமா? அந்த அனுபவத்தை எப்படி சொல்லுவேன்? அந்த அனுபவத்தை வீடியோவை எடுத்து போட முடியுமா? ஆயிரம் சக்ஸஸ்ஸு, ஆயிரம் வீடியோ சக்ஸஸ், ஆயிரம் விதத்தில் சக்ஸஸ்ஸு. உன்ற வாழ்க்கையில் போய் அந்த இடத்துல ஒரு கோடை இடத்துல நின்று இந்த வாழ்க்கையை பற்றி கேட்டால் தெரியுமா? தெரியாது. அந்த கண்டான்ட்டு போகலிங்க, நான் வேறு கண்டான்ட்டு போகிறேங்க. அப்புறம் என்னத்துக்கு அந்த ஐம்பது வயசு ஆளு கூட ஈக்குவல் பண்ணுறாங்க? பண்ணக்கூடாது. நீங்கள் சிறு வயசு, நீங்கள் பெரிய ஆளாகி சாதிக்காத, நான் சின்ன வயசுலேயே சாதிச்சுட்டேன், நான் வேறு லெவல் அப்படின்னு ஒருபோதும் சொல்லாதீங்க. ஒரு லெவலும் ஆக முடியாது. நீ உனக்குள்ள சக்ஸஸ் ஆவ, மற்றவங்களை டிபெண்ட் பண்ணி ஏதோ ஒன்று பண்ணிகிட்டே இருப்பேன். மற்றவங்களை டிபெண்ட் பண்ணி மற்றவங்க என்ன பண்ணுறாங்க அதை பண்ணிகிட்டே இருப்பேன். ஹெல்ப்பும் அப்படித்த, உதவி செய்கிறதும் அப்படித்த, மற்றவங்களை பார்த்து பார்த்து பண்ணக்கூடாது. ஒரு புதுசாக என்னாச்சும் பண்ணணும். ஊருக்குள்ளே ஏதோ ஒரு ஹெல்ப் பண்ணுறோமா, வறுமை கோடு கீழே யாராச்சும் இருக்கிறாங்களா, அவங்கள பார்த்து போய் சப்போர்ட் பண்ணுங்க, தப்பு கிடையாது. யார் படிக்கிறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கிறாங்க, படிப்பு விட்டு ஸ்கூலுக்கு நின்றுட்டாங்க, ஏன் நின்றுட்டாங்க, போய் போய் அவங்ககிட்ட போய் அவங்ககிட்ட கொஞ்சம் தெளிவுரை விளக்கம் கொடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுங்க. அவனுக்கு பிடிச்சதை என்னாச்சும் பண்ணி அவனை படிக்க வைங்க. இதெல்லாம் வந்து ஆக்டிவிட்டி, இதெல்லாம் ஒரு மோட்டிவேஷன், இதெல்லாம் ஷார்ட் ஃபிலிம், இதெல்லாம் ஒரு குறும்படம், இதெல்லாம் வந்து ஒரு நாடகமாகவோ ஒரு சில விஷயங்களாவோ ஒரு எடுத்துக்காட்டலாம். யாரும் பண்ணுறதில்ல. யார் பண்ணுறீங்க? ஒன்றா வயசானவங்க போய் எப்படி கஷ்டப்படுறாங்க பார்க்குறீங்க. இன்னும் நிறைய தெளிவுரையான விளக்கங்கள், தெளிவுரையான விஷயங்கள் எதுவுமே யாருமே பண்ணுறது கிடையாது. கேட்டால் நாங்கள் நல்லா வாழ்ந்துட்டோம், நல்லா இருந்துட்டோம், நீங்கள் ஐம்பது வயசுலேயே பிடிக்கிறீங்க, நாங்கள் இருபது வயசுலேயே நல்லா சக்ஸஸ் ஆகிட்டு இருக்கிறோம், பயங்கரமாக சிரிக்க வச்சுருக்கிறோம், எல்லாத்தையும் சிரிக்க வைக்கிறோம், எல்லா எல்லாத்தையும் சிரிக்க வச்சு என்ன பண்ணுறது? எல்லாத்தையும் சிரிக்க வச்சு என்ன பண்ணுறது? வாழ்க்கை அனுபவமே தெரியாமே சிரிக்க வச்சு என்ன பண்ணுறது? உனக்குள் நீ வெற்றி, யாருக்கும் நீ வெற்றி அல்ல. உனக்குள் நீ வெற்றி, உனக்குள் நீ காமெடியா, நீ உனக்குள் நீ ஹீரோ, உனக்குள் ஒரு ப்ரொடியூசரோ இயக்குனரோ ஏதோ ஒன்று, ஒரு ப்ரொடியூசரோ இயக்குனர் ஏதோ ஒன்று, ஏதோ சக்ஸஸ் உனக்குள்ளே. அது எத்தனை நாளைக்கு ஒரு இடத்துல போய் நின்று இதை பற்றியெல்லாம் பேசணும்னு தெரியாது சார், நான் அந்த அளவுக்கு வயசாகலின்னு. அப்போ வாயில் வரக்கூடிய வார்த்தைகள் என்ன? ஐம்பது வயசு வாழ்க்கையை இருபது வயசு ஆளுக அனுபவபூர்வமாக எதுவுமே சொல்ல முடியாது, சரிங்களா? எதுக்கு எடுத்தாலும் நாங்கள் பெருசு, நாங்கள் சாதிச்சிட்டோம், ஐம்பது வயசாகியும் சாதிக்கல, அப்பாவை பார்த்து சொல்கிறது, மாமாவை பார்த்து சொல்கிறது, சித்தப்பாவை பார்த்து சொல்கிறது, பெரியப்பா பார்த்து சொல்கிறது, தாத்தாவை பார்த்து சொல்கிறது, சொந்தக்காரரை பார்த்து சொல்கிறது, ஒரு கார்டி ஒரு அவருக்கு பாதுகாவலராக இருக்கிற பார்த்து சொல்கிறது. சார் நீங்கள் என்னை படிக்க வச்சிங்க பார்த்தீங்க, ஆனால் நான் சக்ஸஸ் ஆகிட்டேன், நீங்கள் அப்படியே இருக்கிறீங்கன்னு சொல்கிறது தவறு. உன்னை படிக்க வச்சது தப்பு தான். அவர் உன்னை படிக்க வச்சது அவர் தப்பு, முதல் தப்பு. உங்களுக்கு நிறையா சொல் இது இது அது சொல்லி கொடுத்தது தப்பு தான். நீ அதை பார்த்து கவனித்து அதை கற்றுட்டு மேலே போய் வேறு லெவலில் போன கடைசியில் இவரை தூக்கி அமுக்கிறது.
சரியா? அதனால எந்த ஒரு அனுபவமான ஆளுமே அந்த வயசுக்கு ஈக்குவலான அனுபவம் அந்த வயசு தான் கிடைக்கி. இந்த சின்ன வயசுலலாம் கிடைக்காது. என்ன வேணால் சொல்லலாம், எப்படி வேணாலும் சொல்லலாம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அனுபவம், ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு அனுபவம், ஒவ்வொரு விஷயம் ஒவ்வொரு திறமை. தெரியாத இந்த விஷயம் பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண. நன்றி.